Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் கோதுமையில் நல்லா தலையணை மாதிரி மெத்து மெத்துன்னு சப்பாத்தி செய்யலாங்க. அதுவும் சாஃப்டாக ஒரு சில டிப்ஸாக ஃபாலோ பண்ணாலே போதும். வாங்க எப்படி பண்ணு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கிலோ அளவு ரேஷன் கோதுமை எடுத்திருக்கேன். நல்லா புடச்சி ஒரு 4லேருந்து ஒரு 5 தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு 2 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. 2 கிலோ அளவு கோதுமைக்கு 1/4 கிலோ அளவு பொட்டுக்கடலை, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும் போது நல்லா நைஸாக சாஃப்டாகவும் இருக்கும். அதனால பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆற விட்டுருங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு வெள்ளை காட்டன் துணியில் ஒரு 5லேருந்து 6 வரமிளகாவை பொட்டலை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இந்த பொட்டலை மாதிரி கட்டி எடுத்த வரமிளகாவை பார்த்திங்கன்னா நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவில் உள்ளே பொதிஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த மிளகாவோட காட்டத்துக்கு சீக்கிரமே பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் கொஞ்சமாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி கட்டி பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் லாஸ்ட்டு மாவு தீந்து போகிற வரைக்கும் நீங்கள் இந்த பொட்டலம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கட்டும். பூச்சி வண்டு சீக்கிரம் வராமல் இருக்கிறது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவுலேருந்து ஒரு பவுலில் தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். மாவு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தாலுமே கொஞ்சம் திப்பிகள் இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நம்ம சல்லடையில் சளிச்சுட்டு நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பிகள் இருக்கும். நல்லா சளிச்சதுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சூடான தண்ணி சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவு பிசைகிறதுக்கு சுடு தண்ணி யூஸ் பண்ணுங்கள். ரேஷன் கோதுமைக்கு நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. சூடான தண்ணி சேர்த்துட்டு சுடு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ சூடான தண்ணி இந்த நெய் எல்லாம் கலந்து வர வரைக்கும் ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுடு தண்ணியோட ஹீட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்படுற அளவு மிதமான சூடில் உள்ள தண்ணியை தேவைப்படுற அளவு சேர்த்துட்டு நல்லா நம்ம சப்பாத்தி மாவு அடித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசையும் போது நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இந்த மாதிரி பிசைஞ்சு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாங்க. நம்மளோட சுகோ ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து வீட்டு முறைப்படி தயாரிக்கப்பட்ட 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டாமா சப்பாத்திமா உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா ரெடியாக இருக்கும். இப்போ ஒரு தடவை பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா பெருசாக எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் மாவு போட்டு தான் நம்ம தேய்க்க போகிறோம், எண்ணெய் சேர்க்க வேணாம். இப்போ மாவு போட்டு தேய்ச்சிக்கலாங்க. எப்போவுமே நம்ம தேய்க்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிட்டு நல்லா நைஸாக பார்த்திங்கன்னா விரிச்சுக்கோங்க சப்பாத்தியை.
நைஸாக தேய்ச்சதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி மேலேயே கொஞ்சமாக நம்ம ஆயில் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஆயில் பார்த்திங்கன்னா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த எண்ணெய் மேலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி மாவு தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டு கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே பார்த்திங்கன்னா நல்லா சதுரமாக பார்த்திங்கன்னா சப்பாத்தியை நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சதுரமாக மடிச்சுட்டு இப்போ மாவு போட்டு நம்ம ஃபுல்லாகவே மாவு எண்ணெய் சேர்க்க வேணாம், மாவு போட்டு தேய்ச்சிக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம தேய்ச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாங்க. இப்போ சப்பாத்திகள் பார்த்திங்கன்னா நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும். இப்போ எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை பார்த்திங்கன்னா 10 செகண்டுக்கு ஒருக்கா நல்லா திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா ஃப்ளஃபியாக நல்லா தலையணை மாதிரி உப்பி வரும். கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வைக்கும்போது நல்லா ஃப்ளஃபியாக நம்மளுக்கு சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆகிடுங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சூடான சப்பாத்தி போட்டு எடுக்கும்போது இந்த சப்பாத்திகளில் பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் இப்போ சேர்க்க வேணாம். முதல்ல நம்ம தேய்க்கையில் சேர்த்த எண்ணெய் மட்டும் போதும். ரெண்டாவது தடவை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுட்டு காமிக்கிறேன். நல்லா தலையணை மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வருது பாருங்கள். ரேஷன் கோதுமையில் நல்லா மெத்து மெத்துன்னு தலையணை மாதிரி சப்பாத்தி சுடணும்னா ஒரு சில டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லேயர் லேயராக சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த சப்பாத்தி ரேஷன் கடை கோதுமையில் சப்பாத்தியை நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.